காலை வணக்கம். அப்பப்போ நமக்கு ஒரே பிரச்சனை என்னென்னா, இந்த ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறது, போலீஸ்காரங்க விசாரிக்கலைன்னு போடுறது, நேராக ஹைகோர்ட்டில் 482 போட்டுடுறது, கேஸை ரிஜிஸ்டர் பண்ண மாட்டேன்றாங்க. அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறது அப்பப்போ ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ ரீசண்டாக உச்சநீதிமன்றம் 16/1/2025இல் ஒரு அருமையான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ பிஎன்எஸ்எஸ் வந்து நடைமுறைக்கு வந்துச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 154க்கில் வந்து நீங்கள் எஃப்ஐஆர் போலீஸுக்கு அனுப்புகிறீங்க, அவங்க ரிஜிஸ்டர் பண்ணலை. ஸோ 154 கிளாஸ் 3ல கமிஷனர் ஆஃப் போலீஸ்க்கோ சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ்க்கோ மேல்முறையீடு செய்யலாம். அப்பவும் செய்யலைன்னா நீங்கள் 200 சிஆர்பிசியில் மேஜிஸ்ட்ரேட்டை கம்ப்ளைண்ட் ஃபைலுங்க அப்படின்றது எர்லியர் ஜட்ஜ்மெண்ட். இப்போ பிஎன்எஸ்எஸ் வந்துச்சு. இந்த பிஎன்எஸ்எஸ் வந்ததுனால நீங்கள் அதே மாதிரி எஃப்ஐஆர் போடுறதுக்கு அப்ளிகேஷன் கொடுங்க, இப்போ கம்ப்ளைண்ட் கொடுங்க. அது வாங்கலைன்னா 170 மேலதிகாரிகளுக்கு ஒன்ஸ் ஃபைல் பண்ணுங்கள். ஒன்ஸ் மேலதிகாரிக்கு ஃபைல் பண்ணி அவர் ஒத்துக்கலைன்னா நீங்கள் நேராக மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட அப்ளிகேஷன் போடுங்க. அதில் வந்து 175 கிளாஸ் 3ல வந்து சூப்பர்டெண்டன்ட்டுக்கு நீங்கள் அனுப்பிச்ச காப்பியை வந்து என்க்ளோஸ் பண்ணி அஃபிடாவிட் போட்டு நீங்கள் 173 175 3ல 210ல் காக்னிசன்ஸ் எடுக்கிறதுக்கு கேட்கலாம். இதெல்லாம் நீங்கள் படிச்சு. இன்னும் முக்கியமான விஷயம் இந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, மேஜிஸ்ட்ரேட் வந்து ஜுடிஷியல் மைண்ட் அப்ளை பண்ணி தான் எஃப்ஐஆர் போட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ண சொல்லுவார். எப்போ என்ன அதுக்கான தகுந்த காரணங்கள் உங்கள் புகாரில் நீங்கள் சொல்லணும். என்னன்னா, போலீஸார் புலன் விசாரணை உதவி இல்லாமல் நீங்கள் கோரும் நீதியை பெற முடியாது, உங்கள் பணத்தை திரும்பி பெற முடியாது, நீங்கள் உங்களால் இழக்கப்பட்ட சொத்தை வந்து மீண்டும் பெற முடியாது. என்னென்ன காரணம், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் உங்ககிட்ட இருக்குது, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அக்யூஸ்டுக்கிட்ட இருக்குது, என்னென்ன பொருட்கள்லாம் அக்யூஸ்கிட்ட இருக்குது, இதெல்லாம் எப்படி கஸ்டோடியல் இன்வெஸ்டிகேஷனு இல்லை 47A notice கொடுத்து தான் இதெல்லாம் விசாரிக்கணும்னு ஸ்பெசிஃபிக்காக போட்டு, ஆகவே there is most expedient to issue direction to the respondent police to investigate this case and to file final ரிப்போர்ட்னு ஸ்பெசிஃபிக்காக ப்ரேயர் போடணும். ஸோ இது AIR 2025 Supreme Court 970, AIR 2025 Supreme Court 970, Om Prakash Ambedkar versus State of Maharashtra. என்ன இந்த கேஸு வந்து தெளிவாக அவர் மகாதேவன் மீண்டும் இந்த இதில் இருக்கார். அதனால் நீங்கள் வந்து இந்த தீர்ப்பு பிரகாரம் தான் போடணும். என்ன செய்யணும்? கம்ப்ளைண்ட் முதல்ல கொடுங்க. போலீஸ்காரங்க வாங்கலையா, நேராக எங்கே போகிறீங்க?
ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்புங்க. இல்லையா மறுபடியும் அதுக்கு மேலே மேலதிகாரி சூப்பரண்டா போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுங்க, கமிஷனர் ஆஃப் போலீஸ் சிட்டியாக இருந்தால் கமிஷனர் ஆஃப் போலீஸ். அதுக்கு மேலே ஒத்துக்கலைன்னா 210ல் பிஎன்எஸ்எஸ்ஸில் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஸ்பெசிஃபிக்காக டைரக்ஷன் கேட்கலாம். இதெல்லாம் இருக்குது. 175 கிளாஸ் 3 இதெல்லாம் வந்து படித்து இந்த தீர்ப்பை படித்து இதில் நிறைய தீர்ப்பு பழைய தீர்ப்புகள் விசாரிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக நீங்கள் சொல்ல வேண்டியது வந்து புலன் விசாரணை உதவியாளர் தான் இந்த வழக்கை முறையாக விசாரணை செய்து எதிரிக்கு தண்டனை வழங்க முடியும், இழந்து போன பொருட்களை மீட்டு தர முடியும்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்கள். நல்லது. வணக்கம். காலை வணக்கம்.